ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe என்னென்னு பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற recipe மஷ்ரூம் பெப்பர் மசாலா. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பேக்கெட் மஷ்ரூம் வாங்கி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் 2 எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது மிளகாய்த்தூள் மல்லித்தூள் ரெண்டுமே சேர்த்து அரைச்ச கலவை. மஞ்சள் தூள், Pepper தூள், கருவேப்பிலை சிறிதளவு, மல்லி இலை சிறிதளவு, நல்லெண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. நம்ம இப்போது மஷ்ரூம் பெப்பர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சு. இப்போது நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லது, கொழுப்பு கிடையாது இதில். அதனால் நம்ம எல்லா சமையலுமே நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். எப்போவுமே கடுகு போட்டோன்னே அடுப்பை சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா மேலே தெரிச்சிடும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். இது நான் எப்போவுமே உங்களுக்கு யூஸ்வலாக சொல்கிறது தான். வெங்காயம் வதங்கும்போது உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலா தூள் போட்டுடலாம்.
இது வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் ரெண்டுமே சேர்ந்த கலவை இது. இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டும் போட்டு நல்லா வதக்கிடலாம். எப்போவுமே நம்ம என்ன குழம்பு பண்ணாலுமே வந்து மசாலா தூளை அப்படியே பச்சையாக ராவாக போடாமல் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு போட்டிங்கன்னா அது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஆனால் அது ரா ஸ்மெல்லும் வராது. அதில் என்ன சமையல் பண்ணிங்கனாலுமே. மசாலா தூள் போட்டு வதக்கியாச்சு. அடுத்ததை நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது ரொம்ப ஈஸியான recipe. இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அண்டு மஷ்ரூம் வந்து ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. எப்போவுமே நம்ம தக்காளியை வதக்கும் போது அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்டுட்டு தக்காளி எப்படி கரண்டியால் மசிச்சு விட்டிங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், கிரேவியும் கொஞ்சம் திக்காக இருக்கும். என்ன கிரேவி பண்ணாலுமே முடிஞ்ச அளவுக்கு தக்காளியை இப்படி மசிச்சு விட்ருங்க. சீக்கிரமாக வந்து வதங்கவும் செஞ்சிடும் இது. இப்போ தக்காளி வெங்காயம் ரெண்டுமே கொஞ்சம் வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய மஷ்ரூம் இதில் சேர்த்துடலாம். மஷ்ரூம் போட்டோடனே வந்து அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம்.
இது ரொம்ப ஈஸியான recipe. ஒரு 30 மினிட்ஸ் கூட ஆகாது இது செய்கிறதுக்கு. ஏன்னா மஷ்ரூமும் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். அது வேகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன். இப்போ மஷ்ரூம், வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்குறோம். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு விட்ருங்க. ஒரு 10 மினிட்ஸ் அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். அப்போ மஷ்ரூம் வெந்துடும். இப்போ மூடி வச்சாச்சு, அடுப்பை சிம்மில் வச்சுருக்கிறேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவுக்கு வெந்துருச்சு எல்லாமே. இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய Pepper தூள் இதில் போட்டுடலாம். இப்போ அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த Pepper வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அப்படி வதக்கும்போது இந்த தண்ணியும் வந்து வத்திரும், கிரேவியும் வந்து கெட்டியாயிடும். நான்ஸ்டிக் தவா இருந்தால் நீங்கள் ரொம்ப கிளற வேண்டியதில்லை. சாதாரண தவா வந்து அடிக்கடி கிளறி விட்டே இருக்கணும், இல்லை வந்து அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்லாம், சாதத்து மேலேயும் போட்டு சாப்பிட்லாம். அண்டு சப்பாத்திக்கு, சாண்ட்விட்ஜுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூட் ஆகும் இந்த காம்பினேஷன். நீங்கள் சாதத்துக்கு சாப்பிட்றதா இருந்தால் ஓரளவு கிரேவி பதத்தில் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடலாம். சாண்ட்விட்ஜு, சப்பாத்தி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் எதுக்கு சாப்பிட போகிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாண்ட்விட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்றதுக்காக பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் இன்னும் கொஞ்சம் இதை ட்ரை பண்ணுறேன். நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் அல்லது சப்பாத்தியில் தொட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கிரேவி வந்து சாண்ட்விட்சில் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது ரெடி பண்ணி முடிச்சுட்டு சாண்ட்விச் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும்.
போதும், இது நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலை இதில் போட்டுடலாம். அண்டு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மல்லி இலையும் இதில் போட்டுடலாம். இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.